மறுபடியும் தர்மமே வெல்லும்னு ஒரு படம் அடிக்கிறாரு அது நல்லத மறுபடியும் கொண்டு வந்து சேர்த்திருக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி நாள் நலன் பார்த்தீங்கல்ல இதுதான் நலன் எல்லாருக்கும் ஒவ்வொரு டைரக்டர்ஸ் பிடிக்கும் ஆனா எனக்கு தெரிஞ்சு நிறைய டைரக்டர்ஸ்க்கு பிடிச்ச ஒரு ஆள் தான் நலன் குமார் சாமி சொல்லலாம் நான் எந்த செட்டுக்கு போனாலும் பசங்க சொல்லுவாங்க சார் நல்ல சார் போட மாட்டேங்களா நல்ல சார் போட மாட்டேங்களா அவ்வளவு ஃபேன் பாய்ஸ் இருக்காங்க அவங்களுக்கு இவ்வளவு நாள் காய போட்டது பெரிய தப்பு அவங்க எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க இந்த படத்துக்காக நலன் வந்து ஒரு தக்லைஃபாவே வாழ்ற ஒரு ஆளுங்க நீங்க பாத்தீங்கல்ல இங்க வந்து வைஃபுக்கு சல்யூட் அடிச்சுட்டு போறாங்கல்ல இப்படி ஸ்கோர் பண்ணிட்டு போய் நமக்கு திட்டாங்க கொடுக்குற ஒரு ஆளு எல்லாத்துக்கும் அவங்க கிட்ட ஒரு பிலாசபி இருக்கும் சனாசனம் மாதிரி வேற ஒரு பிஹேவியர் இருக்கும் சுதுதவம் பார்த்துட்டு இந்த ஒரு வேலை வச்சிருப்பாருல்ல இந்த வேலையை செய்யறதுக்கு ஒரு குறுக்குத்தனமான முட்டாள்தனம் வேணும் ஒரு குறுக்குத்தனமான முட்டாள்தனம் வேணும் உண்மையாவே நலன் படம் பண்றதுமே தேவை ஏன்னா அவர் சொல்ற ஐடியாவை புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும் அந்த ஐடியாவை புரிஞ்சுக்கிட்டாலும் நம்ம அதை இமேஜின் பண்ணவே முடியாது எனக்கு ஆயிரத்துல ஒரு அனுபவம் இருந்துச்சு செல்வரன் ஒரு சீன் எழுதிருக்காரு அந்த சீனை புரிஞ்சுக்கிட்டு நடிக்கலாம் ஒண்ணுமே புரியாது அவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணா மட்டுமே தான் அது புரியும் அப்படி நலனுடைய ஒவ்வொரு விஷயமும் வேற ஒரு பேரல ஒரு இமேஜினேஷன் இருக்கும் சோ அப்படி எனக்கு நலன் கூட ஒர்க் ரொம்ப சுவாரஸ்யமா இருந்துச்சு சுதுக்கவும் பண்ணிட்டு அவரு கூட படம் போறாங்கிறப்ப ஜாலியா ஒரு படம் அந்த குழந்தைகளை கடத்தலாம் இல்ல அரசியல்வாதிகளை கடத்தலாம் அப்படி ஜாலியா இருக்க கதை வருன்னு பார்த்தா அவர் வாவாக்க கொடுத்துட்டாரு மறுபடியும் பெரிய சவால் உண்மையா அந்த கதையை கேட்டுட்டு நலனு வைக்கணும் அவ்வளவு ஆசையா இருக்கு ஆனா இந்த கேரள நம்மாலும் செய்ய முடியுமா நம்ம மெமிகிரி ஆர்டிஸ்ட் எல்லாம் கிடையாது நமக்கு இது வருமான தூக்கமே வரல அப்ப வந்து நம்ம நிறைய கோட்ஸ் எல்லாம் நம்ம அந்த மோட்டிவேஷன் வீடியோ எல்லாம் பார்த்துட்டு இருப்போம் நைட்ல தெம்புவே அப்படி பார்க்கும் போது அதுல ஒரு விஷயம் பார்த்தேன் எந்த விஷயம் ரொம்ப பயம் நம்ம எதை பார்த்து ரொம்ப பயப்படுறோமோ அதை கொஞ்சம் நம்ம ஃபேஸ் பண்ணிடணும் அங்கதான் க்ரோத் இருக்குன்னு சொல்கிறோம் அங்கேதான் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும்னு சொல்றாங்க அப்போ இது ஒரு லைஃப் தான் நம்ம ரொம்ப திரும்ப திரும்ப வந்து பயந்துகே இருக்க முடியாது நம்ம எவ்வளோ வாட்டி ஜெயிச்சாலும் நீ தோத்தது மட்டுமே பேசுகிற உலகம் தான் அது அப்படி பயந்து பேருந்தோம்னா புது விஷயம் எதுவும் பண்ண முடியாது எனக்கு அடிச்சு முடிவு பண்ணி தான் நலன் போய் ஜாயின் பண்ணுது நலன் இருக்கிற ஒரே நேரத்தில் தான் அந்த படம் பண்ண ஒத்துக்கிட்டேன்னு சொல்லலாம் ஏன்னா இந்த படம் கத்தி கத்திமேல் நடக்கிற மாதிரி ஒண்ணு ஜெயிக்கணா கண்டிப்பா நம்மளை போட்டு காலி பண்ணிக்கிடுவாங்க இந்த படத்தில் அப்படி ஒரு ரிஸ்கான ஒரு சப்ஜெக்ட் ஒரு ஆக்ட் இருக்கு ஆனா தான் ஜாலியான படம் என்டர்டைனிங் ஆன பிலம் அவர் சொன்ன மாதிரி இது ஒரு எயிட்டிஸ் நைன்டிஸ் தமிழ் சினிமாக்குன்னு ஒரு அடையாளம் இருக்கு நம்ம எல்லாமே இருக்கும் அப்படி தமிழ் சினிமாவுக்கு அடையாளமா நம்ம மசாலா படங்களுக்கு ஒரு ட்ரிபியூட் அந்த படம் இருக்கணும் அப்படிங்கிறது அவருடைய ஒரு பக்கம் வார்த்தையில கேரக்டர் இருக்கு அந்த கேரக்டருக்கு இப்ப போலான்னு வீட் பண்ணியாச்சு உள்ள போனா அவர் பெரிய கடல் புரட்சி தலைவர் மக்கள் தலைவர் பொன்மன செம்பல் ஒரு மக்கள் அவர் வச்சிருக்கிற பேர் அவ்வளவு பெரிய அவரை பத்தி பேசினாலே கொள்ள இருக்கிறாங்க ஏன்னா அவரை பத்தி தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சு இந்த படத்துக்கு போனதுக்கு அப்புறம் தான் லவ் யூ லவ் யூ பாய்ஸ் லவ் யூ இன்னிக்கும் லவ் யூ லவ் யூ பாய்ஸ் லவ் யூ மக்கள் இன்னைக்கும் இன்னைக்கும் நீங்க வந்து ஒவ்வொரு வீட்டுக்கு போனா அவரோட புகைப்படத்தை பார்க்க முடியும் ஒன்று அதுக்கு பொட்டு வச்சு மாலை போட்டு சாமி கும்பிட்டு இருப்பாங்க இல்லாட்டி பெருமையா அந்த முகத்தை பார்க்கணுங்கிற காலம் வச்சிருப்பாங்க அப்படி ஒரு நடிகர் இல்ல அவர் மாதிரி யாருமே சொல்ல முடியாது அவர் வாழ்க்கையில் சிந்திக்காத கஷ்டம் கிடையாது ஆனால் அவர் மாதிரி மக்கள் நேயம் அவர் மாதிரி தாராளம் அப்படி யாருமே நம்ம சொல்லவே கிடையாது சாதாரண ஆள் கிடையாது அவர் வந்து தமிழ் சினிமாவை மாத்திருக்காரு தமிழ்நாடு அரசியல் மாத்திருக்காரு எத்தனையோ பேர் வாழ்க்கையை மாத்திருக்காரு அவர் ரசிகர்களுக்கு நல்லதே சொல்லி நல்லது சொன்னா கிரிஞ்சுன்னு சொல்லும் போது நான் தான் சொல்லுவேன் என் ரசிகர்கள் என்ன மாதிரிதான் இருக்கும் நல்லதை மட்டுமே சொல்லிக் கொடுத்து தன் ரசிகனும் என்ன மாதிரியே இருக்கணும்னு பண்ணியிருக்காரு அவரோட ரசிகர்கள் அடிக்க மாட்டாங்க நம்ம அடிக்க மாட்டாங்க எப்படி அவ்வளவு எழுந்திருக்க முடியும் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்கு அவர் பாடல்கள் மூலமா அவ்வளவு விஷயங்கள சொல்லிட்டு போயிருக்காரு இன்னைக்கு வந்து நியாயம் தர்மம் இல்லாட்டியும் வந்து தன்னம்பிக்கைன்னா இன்னைக்கு அவரோட பாடல்கள் நம்ம உதாரணமா எடுத்துட்டு இருக்கு அவர் பாட்டை பாடினாலே வயல் ரெண்டு தான் அப்படி ஒருத்தர் அவங்க பண்ண போறவங்க ரொம்ப ரொம்ப பயமா இருந்துச்சு இன்னும் அவரோட பத்தி இன்னுமே பேசிட்டு இருக்கோம் இன்னுமே அவரை பத்தி பேசிட்டு இருக்கோம் அவரோட பாட்டை சொல்லியிருக்காரு வாழ்ந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும் இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் அவரே பாடிக்க போயிட்டார் தன்னுடைய வாழ்க்கையே மக்கள் பணியா இருக்கணும் மக்களுடைய நன்மைதான் என்னுடைய வேலையே ஒர்க் பண்ணியிருக்காரு அதுக்கு முத்தாய்ப்பா தமிழ் சென் நம்மளோட சென்னை சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு அவரோட பேர் வச்சிருக்காங்க புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் சென்னை சென்ட்ரல் ஸ்டேஷன் பேரு ஒரு நாளுமே பார்த்தீங்கன்னா நானும் ஒரு ட்ரெயினிங் கிளம்புவோம் ஒவ்வொரு ட்ரெயின் கிளம்பும்போதும் சென்னை புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் ராமசந்திரன் அவர்கள் பேர்ல சென்னையில இருந்து கிளம்புற ட்ரெயின் ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட அஞ்சாயிரம் தடவை அவரோட பேர் அனௌன்ஸ் இருக்காங்க அப்படி வாழ்றதுன்னா அப்படி எப்பேற்பட்ட வாழ்க்கையா இருக்கும் அவர் எப்பேற்பட்ட மனிதரா இருக்கும் அவரை நம்ம இங்க கொண்டு வந்து சேர்க்கணும் சாதாரண விஷயம் இல்லை சோ தொடர்ந்து ஒரு படங்களையே பாக்குறது ரொம்ப நாளிடுத்து ம்லையில வந்த மாதிரி ஈவினிங் வந்த மாதிரி போயிட்டு வந்துட்டு முன்னாடியே முன்னாடியும் கண்டினியூஸ் பிராக்டிஸ் பண்ணேன் அங்காளர் தான் கூட நின்று அவர் அவங்க அப்பா எல்லாம் சொல்லி என்ன எங்க ஜெனரேஷனோட ட்ரிபியூட்டா சொல்லலாம் இது வந்து ரொம்ப பக்தியோட அந்த கேரக்டர் பண்ணியிருக்கோம் நான் சொல்லுவேன் எவ்வளோ சின்சியராக அந்த கேரக்டர் போஸ்ட் பண்ண முடியும் இந்த படம் பார்க்கும்போது அவருக்கும் அவருடைய ரத்தத்தின் ரத்தமான ரசிகர்களுக்கும் என்ன உறவு இருந்துச்சு அப்படின்னு நீங்க கொஞ்சம் பெரிய புரிஞ்சுட்டீங்க அதை தாண்டி அந்த அற்புதமான ஒரு ரசிகருக்கும் அவனுடைய ஒரு தலைவனுக்கும் உறவு இருக்குல்ல அன்கண்டிஷனல் உறவு இல்லை நீங்க எங்களுக்கு கொடுக்கற அன்பு வந்து அன்கண்டிஷனல் அன்பு எதுவுமே எதிர்பார்க்கல நான் அவனை பார்த்தா போதும் நான் பத்தி பேசினா போதும் நீங்க கேட்டீங்க அது நான் எவ்வளவு இது வந்து ரசிகர்களுக்கு நான் பண்ற ஒரு விஷயமா உங்களுடைய அன்பு உங்க முகத்தை பார்த்து பார்த்து உங்களுக்கு அன்பு இருக்குல்ல அந்த அன்புக்கு பரிகாரமா நான் இந்த படத்தை நான் சொல்றேன் ஏன்னா இது ரசிகருக்கும் அவனுடைய தலைவருக்கும் உறவு தான் இந்த படத்துடைய கோரி படம் புது அனுபவம் இந்த படத்துக்குள்ள போனதுக்கு அப்புறம் வந்து முக்கியமான ஜார்ஜோட சந்தோஷம் கிரெச்சோட ஒர்க்கும் சொல்றேன் ஏன்னா இது வேற ஒரு வேர்ல்டு பேரல வேர்ல்டு நலன் கிரியேட் பண்ணி இருக்கிறது ஏன்னா சொல்லுவாங்க தெரியும் நான் பாக்கிறேன் வாழ்க்கை பத்திரமா பார்க்க போறோம் எப்படி எம்ஜிஆர் சார் ஓஜியோ அந்த மாதிரி இருக்கும் ஒரு டார்க் காமெடியோட ஓஜி மறுபடியும் கொண்டு வந்திருக்கும் நலன் கூட ஒர்க் நான் வந்து நலன் மாதிரி டைரக்டர் நான் அடிக்கடி யோசிப்பேன் திருவிழா பெரிய படங்கள் பண்றாங்க மலையாளத்துல வித்தியாசமான படம் பண்றாங்க தமிழுக்கு என்ன அடையாளம் இருக்கு நம்ம வித்தியாசமா என்ன பண்றோம் ஏன்னா இங்க வந்து ரொம்ப பயந்துட்டே இருந்தோம்னா யூஸ்வான சிமே பண்ணிட்டு இருந்தா ப்ரொஃபஷனல் புது விஷயங்கள் பண்ண முடியாது இந்த மாதிரி டேரக்டர்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம் நினைக்கிறேன் அவங்க தொடர்ந்து படம் பண்றது முக்கியம் நினைக்கிறேன் அந்த வகையில நல்ல மறுபடியும் இந்த படம் பண்ணது அது இந்த மாதிரி ஒரு டஃபான சப்ஜெக்ட் எடுத்துட்டு அதை இவ்வளவு ஜாலியா டெலிவர் பண்ணது எனக்கு சோசம் ப்ரௌனல் இந்த மாதிரி பேரியர் பிரேக் பண்ணலாம் புது விஷயங்கள் ட்ரை பண்ணவே வர மாட்டாங்க நம்மள அந்த வகையில் எனக்கு சோ ஹாப்பி அண்ட் இந்த படத்தில் வந்து பாத்தியாவில் இருக்கணும்னு எல்லாம் சொல்லிட்டாங்கன்னா அதுக்கான மேக்கப் போடும்போது அவ்வளோ பயமாக இருக்கும் பயங்கரமே நினைச்சிருக்கேன் பூர்ணிமா தேங்க்யூ ஐ திங்க் ஒவ்வொரு காஸ்டியூமும் ஒரு பத்து பதினஞ்சு தடவை கரெக்ட் பண்ணியிருப்போம் பொறுமையாக அவ்வளவு பர்ஃபெக்ஷன் வரைக்கும் பண்ணி கொடுத்துட்டே இருப்பாங்க அது மாதிரி சரிண்ணா அவர் வேகமருக்கும் அந்த அந்த மீசை வரையிறது அந்த அந்த உருவம் போட்டு வேஷம் போட்டு வந்து அவராக நிற்கும் போது அவருடைய இருந்திருப்பாருன்னு யோசிச்சுன்னா நமக்கு தலையெல்லாம் சுற்றி இருக்கேன் அவர் அவரை பற்றி கேள்விப்பட்ட கதைகள் அவ்வளோ கதைகள் வந்துட்டே இருக்கு

சந்தோஷமா இருக்கு இந்த படத்துக்கு வெளியே வருதுங்கிறது சத்யராஜ் மாமா மறுபடியும் மொட்டை பாசு தான் நடிச்சிருக்க ஒரு ஸ்பெஷல் எலிமெண்ட் சொல்லலாம் இந்த ராஜ்கரன் சார் வந்து ஒரு கம்ப்ளீட் டிவோட்டட் எம்ஜிஆர் அவர்களுடைய ஃபேனா நடிச்சிருக்காரு தாத்தா நடிச்சிருக்காரு ஆனந்தராஜ் சார் ஒரு பயங்கர ஸ்பெஷல் பிந்தாஸ் கேரக்டர் அவர் சுந்தர் சார் எல்லாருக்கும் சிம்பா ஐ திங்க் வெரி நேம் ஆஃப் கேரக்டர் நான் சொல்லுவேன் ஏன்னா அவங்க அவங்களுக்கு வந்து கண்ணமான சாங்ல எல்லாரும் பார்த்து எல்லாம் கரைஞ்சிருக்காங்க பாச மறுபடியும் இந்த படத்தில் வேற ஒரு கேரக்டர் வந்து பண்ணியிருக்காங்க ஸோ பி ஏ வெரி ஸ்பெஷல் ஃபில் ஜார் ரொம்ப எக்ஸலண்டாக இருக்குது சனாவோட ஸ்கோர்ஸ் கொஞ்சமாக நான் பார்த்துட்டே இருக்கேன் டெஃபினட்டாக வந்து ஒரு எப்பிக் சூப்பர் சனா மாதிரி நமக்கு சூப்பர் ஹீரோவாக வந்து சினிமாவில் வந்து என்ஜாய் பண்ணுறது தான் நம்மளுடைய நம்மளுடைய உடல் பொருள் ஆகிய கலந்தவராக இருக்காங்க நமக்கு முன்னாடி நம்ம பார்த்த ஐகான்ஸ் எல்லாருமே ஸோ அவர் நம்ம சூப்பர் ஹீரோ அடிக்கிறோம் நானும் இந்த படத்தில் சூப்பர் ஹீரோ படம் ஃபிலிமாவே பார்க்கணும்னு சொல்லலாம் ஆனால் நம்ம ஊர் மசாலா நம்ம ஊர் ஸ்டைலில் ஒரு படமாக தந்துருக்கு எல்லாருக்குள்ளேயும் மர்பனது ரொம்ப சந்தோஷம் இதை ரொம்ப வருத்திக்கிட்டு நிறைய எஃபர்ட் போட்டு பண்ண படம் ஸோ நிச்சய படம் வெற்றி அடையணும் ஞானங்களுக்கு வந்து மிரக்கல் தான் இந்த படம் வந்து இப்போ வந்து இறங்கிருக்குது அது பொறுத்தவர்களோட ஆசீர்வாதத்தோடு படம் நல்ல வழியாக இங்கே எல்லாருக்கும் பெரிய அன்பு பெரிய நன்றி இங்கே வந்து கலந்துக்கிட்டு வார்த்தை பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களுக்கு முக்கியமாக எல்லாரும் நீங்களாம் நிறைய பேர் எந்த அளவுக்கு பார்த்துருப்பீங்க அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஸோ உங்களுடைய அன்பு எப்பவுமே இருக்கு நமக்கு எப்பவுமே கைது பண்ணியிருக்கீங்க எப்பவுமே சரியான படத்தை பண்ணும்போது பாராட்டியிருக்கீங்க ரொம்ப ரொம்ப நன்றி இந்த படத்தை நீங்கள் சப்போர்ட் பண்ணணும் இந்த சப்போர்ட் ரொம்ப முக்கியம் ஏன்னா இந்த நான் அட்டம்ஸ் பண்ணும்போது நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் தான் இந்த மாதிரி படங்கள் அப்படின்னு வந்துருக்கு ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ Great answer, <laughs> <laughs> I think the best character is the best character. I think the best c h a r a c e is e e s t c h a r t I t h n the best character s the b e character. I t t e s t c a m a e r is h e best c h a r a c t e I h i n k the best c h a b r i g h t f u t u r e k e e p w o r k i n g h a r d a n d

ஆயிரத்தி திரைப்படத்தில் என்னுடைய ரசிகராக நடித்தது பொன்னியின் செல்வன் திரைப்படத்தில் நான் ரொம்ப ஆசைப்பட்ட வந்தியத்தேவன் கதாபாத்திரத்தில் பல வருஷம் நடிச்சு அது உடல்தான் அமைச்சது நடிக்கிற சங்கத்தில் நான் இருந்த பதவியில்தான் நீ இருக்கேன் நமக்குள்ளே உண்மையா சொல்லணும்னா உங்க ஆசிர்வாதம் எப்பவுமே எனக்கு வேணும் நான் பல நாள் பல சோதனைகள் இருக்கும்போது போது உங்களை நினைக்காம போனதே இல்லை அந்த ஷார்ட் டைரக்டர் ஆக்ஷன் சொல்றதுக்கு முன்னாடி ஐயா நீங்க உள்ள இருந்து நடிச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு தான் ஒவ்வொரு ஷார்ட்லையும் நடிச்சிருக்கேன் ஸோ நான் வந்து மானசிக்கமா நான் தள்ளி இருந்து கும்பிட்டுட்டே இருக்கிறேன் எனக்கு உண்மை உங்களை வணங்கிட்டே தான் இருந்திருக்கேன் என்னோட ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்பயுமே வேணும் என்னுடைய அன்பு தம்பி சிவகுமார் என்னுடைய மிகப்பெரிய ரசிகர்கள் எல்லாருக்கும் தெரியும் நீங்க என்ன மாதிரி நடிக்க போறீங்கன்னு அவர்கிட்ட சொன்னதுக்கு அப்புறம் அவருடைய முதல் ரியாக்சன் என்னவா இருக்கு வாத்தியார் வாத்தியார் நியாயம் சொல்றாங்கன்னா எத்தனை சூப்பர் ஸ்டார் வந்தாலும் எல்லாத்துக்கும் பாத போது கொடுத்தது அவர்தான் வாத்தியார் ஆனா அது பண்றப்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னது அண்ட் அதுக்கு எவ்வளவு மெனக்கெட்டுக்கணும் அப்பா கூட அவர் நடிச்சிருக்காரு அப்ப வந்து சில ஆக்டர்ஸ் இருப்பாங்க அவங்க வந்து அடிக்கிற மாதிரி நடிக்கிற சீன் இருந்ததுன்னா அடிச்சிருவாங்க அப்பதான் ரியலா இருக்கு அப்ப அப்பாவும் போய் அவர்கிட்ட சொல்லியிருக்காரு இந்த மாதிரி ஆனா நீ அடிச்சிரு நீ நடிகர் தானே நான் அடிக்கிற மாதிரி நடிக்கிறேன் நீ அடி வாங்குற மாதிரி நடிகர் சொல்லலாம் சோ அவ்வளவு கேர்ஃபுல்லா பாத்துக்கலாம் ஒவ்வொரு ஆர்டிஸ்ட் இன்னைக்கு இருக்கிற ஸ்டாங்கி வீன் ஆகட்டும் நீங்க நடிகர் சேர்ந்த மாதிரி எத்தனையோ சின்ன சின்ன யூனியன் ஆரம்பிச்சது அவர் ஏன்னா எப்பவுமே அடுத்தவங்க நல்லா இருக்கும் நல்லா இருக்கும்னு சொல்லி ஒவ்வொரு திட்டத்தையும் பிளான் பண்ணது அவராதான் இருக்காரு எல்லாத்துக்கும் முன்னோடியே அவராதான் இருந்திருக்காருங்கிறது ரொம்ப ரொம்ப பெருமையான விஷயம் அதனாலதான் என்னைக்குமே இன்னும் மார்க்கெட்டாவே இருக்காரு நன்றி நன்றி சொன்ன முதல நின்றேன் அவரை பார்த்து கத்துவிடாதவங்க யாரும் இருக்க முடியாது யாரு என்ன கேட்டாலும் இல்லைன்னு சொல்றது அது ரெண்டு மூணு வகை சொல்லுவாங்க இருந்தா கொடுக்கறது இருக்க கொஞ்சம் கொடுக்கறது இருக்கிறதையே கொடுக்குறது இவர் இருக்கிறதையே குடுக்குறாரங்க சோ அவங்க கிட்ட தான் நிறைய கத்துக்கிட்டாங்க எப்படி அடுத்த உங்களுக்கு செய்யணுங்கறது அவங்க கிட்ட தான் கத்துக்கணும் சோ முடிஞ்ச அளவுக்கு உங்களை மாதிரியே யார் அந்த ஒண்ணுமே கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாம நம்ம தம்பால முடிஞ்சது செய்யணும்ங்கிறது அவங்க கிட்ட கத்துக்கிட்டு இருக்காங்க அது அப்பாவுட வளர்ப்புன்னு நினைக்கிறேன் வாழ்த்துக்கள் நன்றி நாம்கிட்ட மிகப்பெரிய நாட்டால அமையக்கூடிய நாமந்த வாழ்த்துக்கிட்ட உடலுக்கும் பணி